ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி நடந்துட்டு வருது. இதில் இந்தியா தன்னோட முதல் போட்டியில் ஐக்கிய அரபு அமீரகத்தை எதிர்த்து பலப்பரீட்சை நடத்த இருக்காங்க. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னவா இருந்தாலும் ரசிகர்களுக்கு வந்து அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்காது. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்ததாக பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு போட்டி நடக்க இருக்கு. செப்டம்பர் 14ஆம் தேதி இந்தியாவும் பாகிஸ்தானும் பலப்பரீட்சை நடத்தணும். இப்போ இந்த போட்டி நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் இந்த போட்டிகளுக்கான டிக்கெட் விற்பனை அப்படிங்கிறது தொடங்கப்படாமல் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெஹல்கம் தாக்குதலுக்கு அப்புறமா இந்தியா பாகிஸ்தான் இடையிலான உறவுல மேலும் ஒரு பெரிய விரிசல் விழுந்திருக்கு. குறிப்பாக வந்துட்டு இந்தியா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் அப்படின்னு வரும்போது ரெண்டு நாடுகளும் இந்த தாக்குதலுக்கு முன்னாடியே சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கவுங்களோட நாடுகளில் நடக்கிற போட்டிகள் அப்படின்னு வந்ததுன்னா இப்போ இந்தியா ஹோஸ்ட் கண்ட்ரியாக இருந்தால் பாகிஸ்தான் அங்கே வந்து விளையாட மாட்டோம், அதே மாதிரி பாகிஸ்தான் ஹோஸ்ட் கண்ட்ரியாக இருக்கிறதுல இந்தியா வந்து விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி டைம்லேயே நடந்து இந்தியாவுக்கு மட்டும் தனியாக வந்து துபாயில் போட்டிகள் அப்படிங்கிறது நடத்தப்பட்டது. ஸோ அப்படிப்பட்ட சூழலுக்கு அப்புறம் தான் வந்து இந்த பெஹல்கம் தாக்குதல் அப்படிங்கிறது வந்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான அனைத்து வகையான உறவுலையுமே வந்து ஒரு மிகப்பெரிய இடியாக விழுந்திருந்தது. குறிப்பாக வந்து ஏற்கனவே இந்த லெஜண்ட்ஸ் கிரிக்கெட் லீக் ஒன்று நடந்துட்டு இருந்தது. அதில் கூட இந்திய வீரர்கள் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி விலகி இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் குரூப் சுற்று போட்டியில தான் விலகினாங்க அப்படின்னு பார்த்தா செமிஃபைனல்ஸ்லேயும் இந்தியா பாகிஸ்தான் தான் பலப்பரீட்சை செய்யக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாச்சு. ஆனால் அப்போ கூட நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்திய அணி வந்து பாய்காட் பண்ணாங்க. அதனால பாகிஸ்தான் வந்து ஆட்டோமேட்டிக்காக இறுதிப் போட்டிக்கு குவாலிஃபை ஆகியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த ஆசிய கோப்பையில் இந்தியா விளையாடுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது. ஆனால் பிசிசிஐயை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக விளையாடுவாங்க, ஏன்னா இது வந்து ஒரு நியூட்ரல் வென்யூல நடக்கிற போட்டி தான், அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலுமே வந்து பல்வேறு தரப்புல இருந்தும் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில இந்தியா விளையாடக்கூடாது அப்படின்னு தொடர்ச்சியான கருத்துக்களை முன் வச்சுட்டு வந்தாங்க. இருந்தாலும் அதை பத்தி பிசிசிஐ அதுக்கப்புறமா வந்து எதுவுமே சொல்லாம தான் இருந்தாங்க. இந்த சூழலை தான் வந்து ஆசிய கோப்பை தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதில் போட்டியில் பங்கேற்கக்கூடிய 8 நாடுகளோட கேப்டன்களும் கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு கேப்டனும் இன்னொரு கேப்டனை பார்க்கும்போது வழக்கமாக வந்து அவங்க சில நல விசாரிப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் வந்து எப்பவுமே இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் கேப்டன்கள் மட்டும் வந்து கை குலுக்கிக்கல. சொல்ல போனால் ரெண்டு பேரும் ஒருத்தரோட முகத்தை இன்னொருத்தர் கூட வந்து பெரிய அளவில் பார்த்துக்கவே இல்லை. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து பாகிஸ்தான் அணியோட கேப்டன் ஆஹா உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சூரியகுமார் யாதவ் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து ரஷீத் கான் அமர வைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் கூட வந்து மைக் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது நடக்கும்போது கூட பாகிஸ்தான் கேப்டன் மைக்கை கொடுக்கும்போது ரஷீத் கான் தான் வாங்கி அதை வந்து இந்திய அணியோட கேப்டன் கிட்ட கொடுத்தாரு. ஸோ அந்த அளவுக்கு தான் இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு டீமோட கான்வர்சேஷன் அப்படிங்கிறது அமைஞ்சிருந்தது. இந்த சூழலில் தான் இன்னும் போட்டி தொடங்குறதுக்கு 4 நாட்கள் மட்டும்தான் இருக்குது இந்தியா பாகிஸ்தான் போட்டிக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் டிக்கெட் விற்பனை அப்படிங்கிறது தொடங்கப்படாமல் இருக்குது. இது பல கேள்விகளை வந்து எழுப்பக்கூடிய ஒரு அம்சமாக மாறி இருக்கு. ஏன்னா பொதுவாக வந்து இந்தியா பாகிஸ்தான் போட்டி அப்படின்னு வரும்போது ஒரு எந்த பெரிய டோர்னமெண்ட்டாக இருந்தாலுமே அதில் இந்த ரெண்டு நாடுகள் மோதக்கூடிய போட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். சொல்லப்போனால் அந்த தொடரோட பிஸ்னஸ் அப்படிங்கிறதே இந்த ரெண்டு அணிகள் மோதக்கூடிய போட்டியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதனால தான் வந்து இந்த ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் கூட அட்டவணை வெளியிடப்படும் போதே இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே குரூப்ல இருக்கிற மாதிரியான அட்டவணை அப்படிங்கிறது வெளியிடப்பட்டது. ஏன்னா ஒரே குரூப்ல இருக்கும்போது குரூப் ஸ்டேஜஸ்ல ஒரு முறை அவங்க மோதுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வந்து நாக் அவுட் சுற்றுகள்லையும் வந்து அந்த அணிகள் ரெண்டுமே தகுதி பெறும்போது அங்கேயும் அவங்க ஏதாவது ஒரு இடத்துல பலப்பரீட்சை நடத்துறதுக்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகும். அப்போ இதோட பிஸ்னஸ் அப்படிங்கிறது இன்னும் பெருசா வளரும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காரணமாக வச்சு அதை பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து மற்ற நாடுகள் விளையாடக்கூடிய போட்டிகளை காட்டிலும் இந்தியா பாகிஸ்தான் போட்டியை ஒளிபரப்புறதுக்கான கட்டணம் ஆகட்டும், அதற்கான ஸ்பான்சர்ஷிப் ஆகட்டும், எல்லாமே வந்து பல மடங்கு அதிகமாக தான் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த போட்டியை பேஸ் பண்ணி பிஸ்னஸ் அப்படிங்கிறது பின்னாடி இருக்குது. ஸோ அவ்வளோ எல்லாத்தையும் பண்ணிட்டு ஏன் இது வரைக்கும் டிக்கெட் சேலை ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷினாக மாறி இருக்கு. அதுவும் வந்து ஒரு முக்கியமான நாளில் இந்த போட்டி நடக்குது, அதாவது ஒரு சண்டேல நடக்குது. அப்போ ஒரு ஹெவி க்ரௌட் இருக்கும். அப்போ அந்த டிக்கெட்டுக்கான மதிப்பு அப்படிங்கிறதுமே வந்து ரொம்ப ஹையாக தான் இருக்கும். ஏன்னா எப்படியாவது வந்து சண்டே நடக்கிற போட்டி அப்படிங்கிறதுனால பார்த்துடணும் அப்படின்னு நிறைய ரசிகர்கள் ஆசைப்படுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து ஏன் ஓப்பன் பண்ணலை அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக எழுப்பப்படக்கூடிய கேள்வியாக மாறி இருக்கு. இதற்கு பின்னால் இருக்கிற காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் விளையாடுவாங்களா இந்த குரூப் ஸ்டேஜில் அப்படிங்கிறது வந்து அதிகாரப்பூர்வமாக யாருமே வந்துட்டு ஓகே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது முதல்ல இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் விளையாடுவாங்க அப்படின்னு அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி தான் டோர்னமெண்ட் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ வரைக்குமே வந்துட்டு பிசிசிஐ பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு கிட்ட இருந்து அவங்களுக்கான ஒப்புதல் அப்படிங்கிறது கிடைக்காம இருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்போர்ட்ஸ் கவர்னிங் பில் அப்படிங்கிறது ஒன்று வந்து இந்தியாவில் கொண்டு வந்தாங்க. இந்த கவர்னிங் பில் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிரிக்கெட் அப்படிங்கிறது வந்து ஒரு தன்னிச்சையான விளையாட்டு, அதாவது ஒரு தற்சார்பு விளையாட்டாக தான் பார்க்கப்படுது. அதாவது பிசிசிஐ அப்படிங்கிறது வந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய நிறுவனம் கிடையாது. அது வந்து தனியாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்தது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எடுக்கிற எந்த முடிவுக்கும் பெரிய அளவில் வந்து இந்திய அரசை வந்து கேட்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இந்த ஸ்போர்ட்ஸ் கவர்னிங் பில் அமலுக்கு வந்தது அப்படின்னா பிசிசிஐயும் இந்திய அரசுக்கு கீழே வந்து வந்துடும். அதாவது மத்திய அரசு என்ன சொல்கிறாங்களோ என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு தான் அவங்க நடக்கணும் அப்படிங்கிற சூழல் இருக்குது. இந்தியா பாகிஸ்தான் போட்டியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து மத்திய அரசோட தலையீடு அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். ஏன்னா இந்திய வீரர்களோட பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது மத்திய அரசோட கடமை. அதனால தான் வந்து பாகிஸ்தான் மண்ணில் வந்து நாங்கள் விளையாட மாட்டோம் அப்படின்னு பிசிசிஐ சொல்லும்போது அதற்கு வந்துட்டு மத்திய அரசோட ஒப்புதல் வாங்கி தான் அந்த அறிவிப்புகளை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இதற்கு அப்புறமா அந்த ஸ்போர்ட்ஸ் கவர்னிங் பில் வந்து அமலுக்கு வந்தது அப்படின்னா நிச்சயமாகவே வந்து மத்திய அரசுக்கிட்ட அவங்க எல்லாத்துக்குமே அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற சூழல் உருவாகும். அதோட ஒரு பகுதியாக தான் வந்து ட்ரீம் 11 நிறுவனம் வந்து அந்த ஸ்பான்சர்ஷிப்ல இருந்து வெளியேறினதும் அமைஞ்சிருந்தது. ஏன்னா அரசோட சட்டம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி சூதாட்ட செயலிகளுக்கு வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறாங்க, அவங்க கிட்ட இருந்து பணத்தை வந்து ஸ்பான்சராக வாங்குறாங்க அப்படின்னா அந்த நிறுவனங்களுக்குமே வந்து அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து பிசிசிஐயும் அவங்களுடனான அந்த டைப்பை வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இத்தனை விஷயங்கள் அரசியல் சார்ந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறனால தான் இப்போ வரைக்கும் வந்து இந்தியா பாகிஸ்தானோட போட்டிக்கான டிக்கெட் விற்பனையை ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. இருந்தாலும் இன்னும் 4 நாட்கள் இருக்கிறனால இன்னும் 2 நாட்களுக்குள்ள நிச்சயமாக வந்து அந்த டிக்கெட் சேல் அப்படிங்கிறது தொடங்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது.